சங்கீதம் 37:3. கர்த்தரை நம்பி நன்மை செய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடிமைப்பட்டு கிடந்த எபிரெய மக்களை ஆசீர்வாதத்திற்கு நேராக அழைத்து சென்ற மோசேக்கு மக்கள் கொடுத்த பரிசு தொடர்ந்த குற்றச்சாட்டுகளும் பழிக்குரல்களும் தான். ஆனாலும் மோசே அந்த பொறுப்பை வீசி எறிந்துவிட்டு போய்விடவில்லை. நாம் பாராட்டுக்கு பதிலாக குற்றச்சாட்டை சந்திக்க நேரிடும் போது நல்லது செய்யும் பாதையிலிருந்து பின்வாங்கினால் நம்முடைய நல்ல செயலுக்கு ஏதோ ஒரு சுய எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தின் பின்னணியில் மறைவான உள்நோக்கங்கள் இல்லாதிருந்தால் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் நல்லது செய்வதை விட்டு பின்வாங்க மாட்டோம். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டியது முக்கியமான ஒரு பகுதி. நாம் நல்லதை நினைத்து நன்மைகளை செய்யும் போது தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார். அதனால் அவர் மகிமைப்படுவார். அதுதான் நமக்கான பலன். எனவே தேவ பிள்ளைகளே, இந்த நோக்கத்திலேயே நீங்கள் கர்த்தரை நம்பி நன்மை செய்வதில் கவனமாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.